பூண்டி ஏரியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அதிகாரிகளுடன் ஆய்வு. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர்வரத்து தொடர்ந்து வினாடிக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வந்து கொண்டு இருப்பதால் பூண்டி ஏரியின் மொத்த உயரமான முப்பத்தி ஐந்து அடியில் தற்போது முப்பத்தி நான்கு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது அடியாக எட்டியுள்ளது. ஏரியின் மொத்த கொள்ளளவான மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்று மில்லியன் கன அடியில் தற்போது மூவாயிரத்தி இருநூத்தி நான்கு மில்லியன் கன அடியாக நிரம்பி இருக்கிறது. ஆனால் ஏரியின் பாதுகாப்பு கருதி ஏரிக்கு வரும் பதினாறாயிரத்தி ஐநூறு கன அடியை அப்படியே வெளியேற்றப்பட்டு வருகிறது. ஆனால் கொசஸ்தலை ஆற்றின் கரையோரமாக வசிக்கும் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பூண்டி ஏரியை நேரில் ஆய்வு ஆய்வு செய்து வருகிறார். ஏரிக்கு நீர்வரத்து மற்றும் நீர் வெளியேற்றம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உடன் அமைச்சர் ஆவடி சாமு நாசர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
ஆமாம் சார், ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன பஃபர் மட்டும் வச்சுக்குவோம். ஆமாம் சார், ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன பஃபர் மட்டும் வச்சுக்குவோம்.
நான் எம்எல்ஏ தெரியல என்ன போகிறேன் போகிறேன் சார். சார் இப்படி பாருங்க.